ஏனைய காலங்களிலும் பயன்படுத்த வேண்டும். கடைசியாக ரமதான் என்பது ஒரு பண்பாட்டு பயிற்சி பாசறை. எல்லா வணக்க வழிபாடுகளும் தான் அது எங்களிலே நல்ல பண்பாட்டு மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறது. ஆனால் இன்று முஸ்லிம் சமூகம் தொலைத்து நிற்கின்ற மிக பெரும் சொத்தும் அந்த பண்பாடுதான். மோரல் கிரைசிஸ். இன்று நாம் சந்தித்திருக்கின்ற நெருக்கடிகளில் பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், ஏனைய நெருக்கடிகள், எல்லா நெருக்கடிகளையும் விட மிக பெரும் நெருக்கடி ஒரு பண்பாட்டு நெருக்கடியை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அது எல்லோரும் அதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். தங்களுடைய பிள்ளைகளுடைய பண்பாடுகளை கண்டு நொந்து போன எத்தனை பெற்றோர்கள் நம்மிலே இருக்கிறோம். மாணவர்களுடைய பண்பாடுகளை கண்டு விரக்தி அடைந்த எத்தனை ஆசிரியர்களை நாம் நாளாந்தம் சந்திக்கின்றோம். சகோதரர்களே, பெருநாள் அன்று மாலை கடற்கரைக்கு சென்றிருந்தால் நமது சமூகத்தின் பண்பாடு விளங்கி இருக்கும். ஹரத்துக்கு சென்றவர்கள், இஅ்திகாஃபிற்கு சென்றவர்கள், அங்கு அல்லாஹ்வை தேடச் சென்ற மனிதர்கள், இஅ்திகாஃப் இருபத்தி ஏழாம் கிழமை இஅ்திகாஃப் முடிந்தவுடன் ஹரத்தினுடைய சுற்றுச்சூழலை ஒரு வீடியோ போட்டிருந்தார்கள், எப்படி குப்பையாக அழுக்காக இருந்தது என்று. அந்த இடத்தில் எங்களுடைய சமூகத்தின் பண்பாடு வெளிப்பட்டது. பாதையிலே ஒழுங்காக செல்கிறோமா? பாதையிலே செல்லுகின்ற மற்ற மனிதர்களுக்கு இடம் கொடுக்கிறோமா? பக்கத்து வீட்டாருக்கு இடைஞ்சல் இல்லாமல் வாழ்கிறோமா? கற்றுத்தருகின்ற ஆசிரியர்களை மதிக்கின்றோமா? பெற்றெடுத்த பெற்றோர்களை கண்ணியப்படுத்துகின்றோமா? இவையெல்லாம் மெல்ல செத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே வாழ்கிறோம். இவற்றை மீள கட்டி எழுப்புவது இந்த வணக்க வழிபாடுகள் தான். லைஸ ஸியாமு மினல் அக்லி வஷ்ஷுர்ப், நோன்பு என்பது உண்ணுதல் பருகுதல் மட்டுமல்ல. இன்னம ஸியாம் மினல் லக்வி வர்ரஃபத், நோன்பு என்பது வீண் காரியங்கள், வெறுக்கத்தக்க பாவங்களிலிருந்து உங்களை தடுக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். ஒரு பண்பாட்டு புரட்சியை உங்களில் ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் ருப்ப சாயிமின் லைஸ மின் சியாமிஹி இல்லா தம, எத்தனையோ நோன்பாளிகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய நோன்பில் பசியை தவிர தாகத்தை தவிர வேறு எந்த பிரயோசனமும் இல்லை. ருப்ப காயிமின் லைஸ மின் சியா மின் கியாமிஹி இல்ல சஹர், எத்தனையோ நேர பேர் இரவு நேரம் நின்று வணங்குகிறார்கள், அதில் வெறுமனே கண் விழித்ததை தவிர வேறு பிரயோசனம் இல்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ரமதான் முடிந்து விட்டது. அந்த ரமதான் இந்த மாற்றங்களை எங்களிலே ஏற்படுத்தி இருக்கிறதா என்பதை நாம் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். நல்ல தலைமைத்துவம், அதற்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மக்களாக எங்களை அது புடம்போட வேண்டும், பயிற்றுவிக்க வேண்டும். இறை உணர்வு தான் எங்களை இயக்க வேண்டும். அத்தகைய பயிற்சியை ரமதானில் நாம் பெற்றிருக்க வேண்டும்.
மனம் எங்களுடைய பெரும் எதிரி, எங்களுடைய உள்ளம் நஃப்ஸ். அந்த உள்ளத்துக்கு கடிவாளம் விடுவதற்குரிய பயிற்சி எங்களுடைய இந்த ரமதானிலே நாங்கள் பெற்றிருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்வில், எங்களுடைய நடத்தையில் ஒரு பெரும் பண்பாட்டு புரட்சியை இந்த ரமதானின் மூலமாக நாங்கள் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் ஒரு ஹுத்துபாவின் மூலமாக அல்லது ஒரு ரமதானின் மூலமாக இவற்றை ஏற்படுத்த முடியாது. அது ஒரு ப்ராசஸ். சமூக மாற்றம் என்பது அது ஒரு ப்ராசஸ். நீண்ட வேலை திட்டத்தை, திட்டமிடலை அது வேண்டி இருக்கிறது. பெரும் முயற்சியை அது வேண்டி இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் நாங்கள் செய் அது குடும்பத்திலிருந்து விட வேண்டும், பாடசாலையிலிருந்து உருவாக்கப்பட வேண்டும், பள்ளி வாயில்களில் இருந்து அவைகள் வர வேண்டும். இந்த மூன்று பெரும் நிறுவனங்களும் சரியாக திட்டமிட்டு எமது சமூகத்தை பயிற்றுவிக்கின்ற பொழுதுதான் இப்பொழுது சொல்லுகின்ற மாற்றங்களை நாம் காண முடியும். அல்லாஹ் தாலா ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய சமூகத்தில் இத்தகைய விடயங்களை தன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலையை உருவாக்குவானாக. யா அல்லாஹ்.